ஐயா, இப்போ யார் யாரெல்லாம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறீங்களோ அந்த திதி கொடுக்கறதுல நிறைய விசேஷம் இருக்குதுங்க ஐயா. அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசுவோம். இந்த முன்னோர்களுக்கு நீங்கள் திதி கொடுக்கறதுல ஆற்றுல, குளத்துல, கரையில் இந்த மாதிரி இடத்துக்களை தான் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள காலத்தில் எங்கே திதி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஆறு, குளம், ஏரி அல்லது வீட்டு கரையோரம் இந்த மாதிரி வாய்க்கால் ஓரத்துக்களை நதி இருக்கிற இடத்துல தான் அவங்க வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு மூதாதிகள் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திதி எங்கே கொடுத்தாங்கன்னு தெரியுங்களா?
காசி ராமேஸ்வரம் தான்.
எருக்கலஞ்செடிங்க. சரிங்கம்மா.
காசி ராமேஸ்வரம்.
அப்பா அவ்வளோ தூரம் போயிட்டீங்க.
வீட்டில் கொடுத்துருப்பாங்க ஐயா.
ஆ, அதான் வீட்டில் தான் கொடுத்துருக்காங்க.
வீட்டில்.
வீட்டில் கொஞ்சம் தள்ளி
வீட்டில் இது வேற என்ன, ஓ இன்ஜின் தண்ணி ஓடுற இடம் அப்படி அப்படியே வச்சுப்பாங்க.
ஆ தண்ணி போகிற இடம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
உண்மையான திதி எங்கே கொடுக்கணும்னு தெரியுங்களா ஐயா? யாருக்கு வருத்தப்படுற மாதிரி எதுவும் சொல்ல மாட்டேன். அந்த உண்மையான திதி எங்கே கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஆலமரத்துடைய வேரை பறித்து அந்த வேறு மேலே கொண்டு போய் திதி கொடுத்தீங்கன்னா இருபத்தோரு தலைமுறை சாபம் உங்களை விட்டு போயிடும். அது எழுதாதீங்கம்மா, அப்படியே ஃப்ளோவில் போயிடலாம், உங்களுக்கு கீழே போயிடும் இல்லையா? அது ஏங்க ஐயா ஆலமரத்தை கொண்டு போய் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க? ஆலமரம் என்ன நட்சத்திரம்? ஆலமரம் மக நட்சத்திரத்தை குறிக்குமா? மக நட்சத்திரத்து நேர ஆலமரம் வரும், கரெக்டுங்களா? அப்போது காலச்சக்கரத்துக்கு அது எத்தனாம் பாவங்க? அது மக நட்சத்திர வீடு. Very good. அஞ்சாம் பாவங்கிறது யாருங்க? முன்னோர்கள், பாரம்பரியம், பூர்வீகம், பாட்டை, இவங்களோட கணக்கெல்லாம் எங்கே வருதுங்க? அஞ்சாம் பாவம் வருது. அப்போ அந்த அஞ்சாம் பாவத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? மக நட்சத்திரம் இருக்குது.
மகம் பூரா உத்தரம்.
ஆ, இப்போ நீங்கள் ஒரு வம்சத்தை உருவாக்குறதுக்கு திருமண பொருத்தம் பார்க்குறீங்க இல்லையா? அந்த திருமண பொருத்தம் நீங்கள் பார்க்குற இடத்துல அந்த யோனி பொருத்தம் மட்டும் எத்தனை பாவம் வருதுங்க? தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், அப்புறம் அந் அஞ்சாம் பாவம் வந்து அது யோனி வரும். அதை ஏன் ஆடுற பத்து பத்து பொருத்தத்துக்கு ஆடுற வைக்கிற இடத்துல அந்த அஞ்சாம் பாவத்தில் மட்டும் ஏன் யோனியாக வச்சாங்க அப்படின்னா, அந்த அஞ்சாம் பாவம் என்பது புத்திரஸ்தானத்தை குறிக்குது. அப்போ குழந்தையை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் மக நட்சத்திரம் வந்து ஆண் எலியாகவும் பூர நட்சத்திரம் வந்து பெண் எலியாகவும் அதிகமாக இனப்பெருக்கம் உருவாகக்கூடியது பதினாறு நாளைக்கு ஒருக்கா குட்டி போடுறது எலி மட்டும்தான். அதனால தான் அங்கே வந்து அதிகமான இனப்பெருக்கம் இருக்கிறதுனால தான் அஞ்சாம் பாவம் யோனின்னு வச்சு அதன் மூலியமாக குழந்தைய உற்பத்தியாகி கொண்டு வந்திருக்காங்க. புரியுதுங்களா ஐயா? அதானே? அப்போது அந்த அஞ்சாம் பாவத்துக்குள்ளே அந்த மக நட்சத்திரங்கிற ஆலமரம் அங்கே இருக்குது. அப்போ அந்த பூர்வீகத்தினுள்ள முன்னோர்களெல்லாம் பிறந்து பிறந்து காலமாயிட்டாங்கன்னா ஆலமரம் போல் தலைக்குன்னு சொல்லித்தானே அவங்க வாழ்த்துவாங்க.
ஆள் போல் தழைச்சு அருகு போல் வேரூன்றி, அப்படி தான் அந்த காலத்தில் வாழ்த்துறாங்க. அப்போ அந்த ஆலமரத்திட்ட கொடுக்கும்போது நீங்கள் அந்த பிண்டத்தை கொண்டு போய் வேரை பறித்து அந்த வேறு கட்ட பிராமணரை கூட்டிகிட்டு போய் தர்ப்பப்பில்லு வராதுக்கு முன்னாடி அந்த ஆலமர வேரில் கொண்டு போய் நீங்கள் எத்தனை பிண்டம் கொடுக்குறீங்களோ அத்தனை பிண்டத்தையும் அந்த மக நட்சத்திர வழியாக மேலே பூலோகத்துக்கு போய் கேதுங்கிறது மோட்சத்துக்கு போய் அடுத்த பிறவி உருவாகுது. எப்படி? அப்போ அது யோனி தானுங்க ஐயா. அப்போ ஒரு ஒரு உற்பத்தி ஆகணும்னா ஒரு குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு யாரோ ஒருத்தர் மக நட்சத்திரம் பூர நட்சத்திரக்காரர் ரெண்டு பேர்த்துக்கும் அவங்க வீட்டில் போய் குழந்தை இல்லாதவங்க ஒரு நாள் அவங்க வீட்டில் தங்கி விருந்து சாப்பிட்டுட்டு அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு கரு உருவாகும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தானே ஆணிலையும் பெண்ணிலையாக வருது. இனப்பெருக்கம் எங்கே இருக்குது? அப்போ மக நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இனப்பெருக்கத்தை உருவாக்குனதே அங்கே தான் வருது. அப்போ பூர நட்சத்திரம் வந்து யாருடைய நட்சத்திரம்ங்க? ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம். அப்போ சக்தியும் சிவனும் சூரியனுடைய வீட்டில் சிவனுக்கிறனால தான் அந்த சக்தியும் சிவனும் அங்கே இருக்கிறதுக்கு காரணம். அந்த பார்வதிக்கு நேர் நட்சத்திரம் எத்தனாவது நடு நட்சத்திரம் என்ன வருதுங்க ஐயா? பார்வதிக்கு நேர் நூற்றி எண்பது டிகிரியில் ஒரு நட்சத்திரம் வரும் பாருங்க கும்பத்தில். ஆ அவிட்டத்தை விட்டுருங்க, அப்புறம் பூரட்டாதி விட்டுருங்க, இந்த பக்கம் மகத்தை விட்டுருங்க, உத்தரத்தை விட்டுருங்க. நடு நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வருதுங்க? பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்துக்கு நேர் என்ன நட்சத்திரம் சொன்னீங்க? சதயம். சதயம் யாருடைய நட்சத்திரம்ங்க? ராகுவுடைய நட்சத்திரம். அதனால தான் பார்வதி தாயார் கழுத்தில் பாம்பை போட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த பார்வதி தாயாருக்கும் அந்த கழுத்தில் பாம்புக்கும் இந்த நேரடி பார்வை கிடைச்சதுனால தான் அந்த பார்வதியோட கழுத்துலையும் அந்த பாம்பு கிடைச்சது. எதுக்குன்னா சிவனுக்கும் பார்வதிக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் அந்த பாம்பு வந்து கழுத்துக்கு வந்தது காரணமே அந்த பதஞ்சலி முனிவர் பிறந்த அந்த சதய நட்சத்திரம் அந்த கும்பத்தில் இருந்து சிம்மத்தை பார்க்குது. அதனால தான் அந்த சூரியனுக்கு வந்து அந்த பவர் கொடுத்தது காரணம். ராகு இல்லாமல் எந்த சிவனுடைய கோயிலையும் ராகு பகவான் இல்லாமல் இருக்க மாட்டார். பார்த்துருக்கீங்களா ஐயா? இன்னொரு சேர் இருக்குங்களா?
உட்காந்துங்க, உட்காந்துங்க.
உட்காருங்க உட்காருங்க.
இல்லை, அங்கே தான்.
கொஞ்சம் வலி கம்மி பண்ணி.
பரவாயில்ல, உட்காருங்க. இப்போ பாருங்கள், ஃபேமஸான கடவுளெல்லாம் பாருங்கள். சிவன், பார்வதி, அப்புறம் முருகர், விநாயகர், அப்புறம் கருமாரி அம்மா. அப்போ பூர நட்சத்திரத்தில் இருந்து நேர் வந்து அந்த சதய நட்சத்திரம் வந்து பாம்பு கழுத்தில் வந்ததுனால எல்லா சா சிவனும் கழுத்தில் போட்டுக்கிட்டாரு. அதுக்கு அடுத்தது பார்வதியும் கழுத்தில் போட்டுக்கிட்டாங்க. முருகர் மயில் வாகனத்து பக்கத்துலேயே பாம்பை வச்சுக்கிட்டாரு. கருமாரி அம்மா தலை மேலே கொடை பிடிச்சி பாம்பு இருக்குது. அதுக்கடுத்து பெருமாள் பாம்பு மேலேயே படுத்திருக்காரு. இந்த ஃபேமஸ் கடவுள் எல்லாமே இந்த ராகு மேலே உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணமே இந்த பவர் தான்.
விநாயகர் இடுப்புலேயே கட்டிட்டாரு.
விநாயகர் இடுப்பில் கட்டிக்கிறாரு. அப்போ பூர நட்சத்திரம் வந்து நடு நட்சத்திரமாக வருதுங்களா? மக நட்சத்திரம், அதுக்கு அடுத்தது பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்துக்கு அதே நடு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் வரும். அந்த பாம்பு நேர் நூற்றி ஐம்பது டிகிரி பார்க்கறதுனால தான் அவங்களோட பார்வையில் இங்கே பாம்பு உருவாகுது. பார்த்தீங்களா ஐயா? இதனால தான் நீங்கள் jathagam பார்க்குற இடத்துல நீங்கள் jathagam பார்க்குற இடத்துல யாரெல்லாம் ராகை வந்து வசப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு அந்த ராகுவோட ஆதிக்கம் இருக்கும்போது அவங்கள எதிர்த்து யாரும் பேச முடியாது. நீங்கள் பாம்பு வந்து யாராவது ஒருத்தர் பாம்புடைய அமைப்பில் பக்கத்தில் ஒரு பாம்புக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்கள், ராகு பகவானுக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்கள், உங்களை எதிர்த்து அவங்க பேச முடியாது. ஏன்னா கிராணம் பிடிக்கும்போது சூரியனுடைய பிம்ப ஒளியவே ஒரு நாள் வந்து அந்த ஒளியை மறைச்சு அவங்களோட ஆதிக்கம் இருக்கிற அளவுக்கு ராகு பகவானுக்கு அந்த பவர் இருக்கா இல்லையா சொல்லுங்கள். அப்போது இப்போ பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள், ராகு எங்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அந்த கோயில் ஃபேமஸாக இருக்கும். அப்போது நீங்கள் பரிகாரம் பண்ணுறதா இருந்துச்சுன்னா, யாராவது பரிகாரம் பண்ணுறதா இருந்துச்சுன்னா, நீங்கள் ஒரு சின்ன ஒரு உங்கள் வீட்டில் ஒரு வெள்ளி நாகரும் கூட, யார் வீட்டில் தோஷம் இல்லைனாலும் கூட ஒரு சின்ன ஒரு வெள்ளி நாகர் வாங்கி அது ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பத்து டு பன்னெண்டு ஒரு சின்ன ஒரு பால் அபிஷேகம் பண்ணி ஒரு நெய்வேத்தியம் வைங்க. அங்கே முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்துடும். அது எதனாலைங்க? சூரியன்னா அப்பாவை குறிக்குது, சந்திரனா அம்மாவை குறிக்குது, ராகு யாரை குறிக்குதுங்க ஐயா? ஆ ஆ அப்போ அவங்க வந்துட்டாங்கல்ல உள்ள, என்னங்க? அப்போ ராகுன்னா பாட்டன், கேதுன்னா பாட்டி. இப்போ இந்த மூதாதிகளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு வரணும்னா ஒரு வெள்ளி நாகர் ஒரு ஐநூறுரூவா வரும். ஒரு தட்டில் வச்சு ஒரு ராகு காலத்தில் பூஜை பண்ணி நீங்கள் ராகு கும்பிட வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே செய்வன பில்லி சூடிய காற்று கருப்பு வரவே வராது. இதை எடுக்கிறது யாருங்க ஐயா?
அது எத்தனை அடிங்க? எவ்வளோ
அது நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க, சும்மா ஒரு கொஞ்சம் அப்படி வேண்டாங்க, உங்கள் சக்திக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க ஐயா.
அடிக்கணக்கு கிடையாது.
ராகு தான் மாந்திரிகத்தை முறிக்கிறவர்.
ஒரு தலையா அஞ்சு தலைங்களா?
அம்மா அதில் அஞ்சு தலையே வருங்க, பஞ்சபூதமாகவே வைங்களேன், அஞ்சு தலையே வைங்க.
அஞ்சு தலை.
ம் பஞ்சபூதம் அதானே, பஞ்சபூதம்னு வைக்கிறீங்கல்ல, ஆ அது மாதிரி வைக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போது அந்த ராகுவுடைய ஆதிக்கம் அந்த ஜாதகத்துக்கு யாருக்கெல்லாம் பவர் வேணுமோ இவங்க இதை ஆரம்பத்துலேருந்தே செஞ்சுட்டு வந்தால் பூஜை பண்ண பூஜை பண்ண பிறக்கிற குழந்தைகளுக்கு இந்த ராகு தோசை வராதுங்கன்னு. இவங்க அதை விட்டு போனதுனால தான் கல்யாணம் மூக்கிறாங்க, குழந்தை பிறக்குது, லக்கணத்துக்கு பக்கத்துலேயே ராகு கேது இருக்கிற இடத்துலேயே மாட்டுறாங்க. புரியுதுங்களா ஐயா? ஐயா ஜாதகத்தில் நீங்கள் நல்லா செக் பண்ணுங்கள், ராகு எத்தனை வருஷத்துக்கு ஒருக்காங்க ஐயா மாறுது?
பதினெட்டு வருஷம் ஒரே வீட்டில் இருக்குதா?
இல்லை, ஒரு ராசியிலும் இப்போ
இல்லை சார், ஒன்றரை வருஷம் ஒரு வீட்டில் இருக்குதுல்ல. ஒன்றரை வருஷம் ஒரே வீட்டில் தான் இருக்குது. லக்கணம் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சுற்றி வருதுங்களா, ஒரு தடவை சுற்றி வருதுங்களா ஐயா?
ஒரே
பன்னெண்டு மணி நேரத்துக்கு பன்னெண்டு தடவை, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு ஒரு தடவை சுற்றுது. அப்போ ஏற்கனவே இந்த விஷப்பாம்பு ஒரு இடத்துல இருக்குது. இவங்க லக்னம் போய் கரெக்டாக பிரசவம் வந்து எப்போவோ முப்பது முந்நூறு நாளைக்கு முன்னாடியே அப்பா உருவாக்கிட்டார். அதை பிறந்து அழுங்காமல் கொண்டு வந்து அவங்களுக்கு உண்மையாலுமே நாகதோஷத்தை யாராவது பாம்பு அடிச்சிருந்தாலோ, புத்துக்கண்ணை இடிச்சிட்டு அவங்க வீடு கட்டியிருந்தாலோ, இல்லை பாம்பை கொண்டிருந்தாலோ, அதுக்கு ஈமகாரியம் செய்யாமல் இருந்தாலோ, இவங்க பிரசவ வலி எடுத்து கரெக்டாக இப்போ விருச்சிகத்தை இப்போ வந்து துலா மேலே மே மேசத்தில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த மீனத்தில் வரைக்கும் பிரசவ வலி எடுக்குது. உண்மையாலுமே கடவுளுடைய ஆசிரிய ஆசீர்வாதம் இந்த ராகு இவங்களுக்கு நாகதோஷத்தை உண்டு பண்ணி தான் வைக்கணும்னு அந்த பிரார்த்தனை கடவுள் எடுத்துருச்சுன்னா அந்த பிரசவம் எங்கே போய் ஆகுதுங்க? மீனத்திலிருந்து மேசத்துக்குள்ளே கரெக்டாக பாம்பு கட்ட போய் இந்த லக்னம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே குழந்தை பிறந்துருது. கரெக்டாக போய் பாம்போட பிடியில் போய் அந்த குழந்தை போய் மாட்டிக்குது. அப்போவே எப்போங்க பிறக்கும் போதே மாட்டிச்சு.
பிறக்கும்போது
விஷ பாம்பு கொடியவர்கிட்ட போய் மாட்டிச்சு. அங்கிருந்து ஏழில் கேது வந்துருச்சா இல்லைங்களா? அப்போது நாகதோஷம் எப்போ வந்துச்சுங்கன்னு, ராகிய தோஷம் அந்த குழந்தைக்கு எப்போ வந்துச்சுங்கன்னு, அவ்வளவுதான்.
பிறக்கிறப்ப.
அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குத்தான்னா அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குத்தானே. அப்போது ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும்போது நல்ல நேரத்தில் சிசரின் பண்ணி நான் இந்த குழந்தையை எடுத்துன்னு சொல்கிறாங்களே, இது பிரபஞ்ச சக்தியோடு இது சேருமா, இது கனெக்ட் ஆகுமான்னு சொல்லுங்கள். சிசரின் பண்ணி எடுக்கிறாங்கல்லங்க, அப்போ ராகு எதை விட்டுறீங்க, செவ்வாய் இருக்கிற இடத்தையும் விட்டுறீங்க. இங்கே நல்லா யோசிச்சு பாருங்க ஐயா. செவ்வாய் எத்தனை பார்வை? நாலு ஏழு எட்டு, மூணு கட்டம் போயிருச்சு. செவ்வாய் இருக்கிற இடம் தோஷம் இல்லைங்களா, நாலும் போயிருச்சு. அப்புறம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு, அதில் ஒரு நாலு கட்டம் போயிருச்சு, எட்டும் போயிருச்சு. ராகு எதுக்கு மூணு ஏழு பதினொன்று போயிடுச்சு, ராகு எது இருக்குது. கிட்டத்தட்ட பத்து கட்டத்துக்குள்ளே தோஷம் இருக்குது. நீங்கள் எங்கே சிசரின் பண்ணி ஒரு குழந்தைய எடுத்து தோஷமெல்லாம் எடுக்க முடியும் சொல்லுங்கள்? அது கம்முனை விட்டுறலாம் இல்லைங்களா? ஏன்னா நாம் செய்த ஊழ்வினை கர்மாவுக்கு பதில் சொல்லியே தீரணும்.